ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி என்ன முக்கியமான பதிவு அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது வந்து இது எல்லா நாளுமே வந்து அமையாதுங்க. வருடத்தில் வந்து ஒரு மாதங்கள் மட்டுமே அமையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு. குழந்தை வரம் இல்லாதவர்கள் குழந்தை வரம் வேண்டி இந்த முருகப்பெருமானை வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். அதாவது வந்து நம்மளுடைய ஊரில் கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து தெரியும், பங்குனி மாதம் ஆனால் முருகருக்கு மாலை ருத்ராட்ச மாலை அணிந்து காவடி எடுத்து ஊர் விளையாடி கொண்டு ஆங்காங்கே வேண்டுதல் வச்சிரு வச்சிருந்தவங்க பந்தல் போட்டு அன்னதானம் போடுவாங்க. அன்று ஒரு நாள் இரவு அந்த ஊரில் காவடி வைத்து தங்கி அடுத்த நாள் காலையில் எழுந்திருச்சு காவடி எடுத்துக்கொண்டு மற்றொரு ஊருக்கு செல்வார்கள். அந்த மாதிரி வந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது பங்குனி மாதத்தில். அப்படி வரக்கூடிய அந்த காவடி ஊர் விளையாட வருவார்கள். அப்படி வரக்கூடிய முருகப்பெருமானிடம் நம்மளுடைய வீடு தேடி வருது அப்படின்னா குழந்தை வரம் இல்லாதவர்கள் இந்த வேண்டுதலை வைத்து கொள்ளலாம். எப்படி என்றால், அந்த ஊரில் வந்து காவடி வந்து தங்குது அப்படின்னு தெரிந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்திற்கு செல்லுங்கள். அங்கே சென்று இரவு ஏழு டு எட்டு மணிக்கு அன்னதானம் வந்து போடுவாங்க. அந்த அன்னதானத்தில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். அதாவது வந்து குருசாமியிடம் அன்னதானம் பெற்று நீங்கள் மடிப்பிச்சையாக கே அதை பெற்று நீங்கள் வந்து சாப்பிட்லாம். நம்மளுடைய நம்ம அணிந்திருக்கக்கூடிய துணியில் கையில் படாமல் நம்ம வந்து அந்த அன்னதானத்தை வாங்கணும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய துணியை வந்து நம்மளுடைய கையில் உள்ளங்கையில் வைத்து அந்த அன்னதானத்தை வாங்கி கீழே சிதறாமல் மனதார வேண்டிக் கொண்டு, எனக்கு அடுத்த வருடம் இதே மாதிரி உன்னை மாதிரி வந்து ஒரு அழகான குழந்தை எனக்கும் வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அந்த அன்னதானத்தை வாங்கி அங்கேயே சாப்பிடணும். இந்த மாதிரி வந்து சாப்பிடும் போது குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் அமையாதுங்க. அதே போல் குருசாமியிடம் பழம் இந்த மாதிரி வந்து ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அதை மறுக்காமல் வாங்கி கொள்ளுங்கள். ஏன்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியத்திற்கான வழி. ஏன் இதை இவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னா இதனுடைய முழு அனுபவமும் நானே. ஏன்னா எனக்கும் மூன்று ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் முருகப்பெருமானை நம்பி நானும் அந்த வழியை பின்பற்றினேன். இரண்டாவது வருடம் எனக்கு குழந்தை இருந்தது.
இதனால தான் நான் நம்பி நான் சொல்கிறேன். ஏன்னா பல பேர் வந்து இந்த மாதிரி வந்து இதை வழிபட்டு இந்த மாதிரி வந்து குருசாமியிடம் மடி மடியேந்தி வந்து அன்னதானம் வாங்கி சாப்பிடக்கூடியதும், அதே போல் வேண்டுதல் வைத்தும் அந்த காவடி வந்து உங்கள் வீடு தேடி வருது அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டானே வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த காவடி எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா சாமிக்கு வந்து பாத பூஜை போட்டு தண்ணி முதல்ல ஊற்றி பாதத்தில் வந்து மஞ்சள் தூள் குங்குமம் இட்டு, அதே போல் கூட வந்து நாட்டு மாடு கன்று வரும். அந்த கன்றுக்கும் வந்து மஞ்சள் பூசி பொட்டு வச்சு மனதார வந்து வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாதவர்கள் எனக்கு வந்து குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டி நீங்கள் வந்து முருக முருகனை வந்து நீங்கள் வணங்கலாம். அப்படி வணங்கின பிறகு உங்களுக்கு அதே போல் குழந்தை நிச்சி உங்களுக்கு வந்து குழந்தை பிறந்தது என்றால் அந்த காவடி மீண்டும் வர சொல்லி நீங்கள் வந்து உங்கள் வீட்டான பந்தல் போட்டு அவங்களுக்கு வந்து அன்னதானமும் போடலாம். நீங்கள் இந்த மாதிரி வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றலாம். இது வந்து முற்றிலும் உண்மை. ஏன்னா முருகப்பெருமான் வந்து உங்கள் வீடை தேடி வருது. தேடி வந்த கடவுளை வந்து யாரும் சும்மா விடாதீங்க. தயவு செய்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது அரிசியோ உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வந்து உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து அன்னதானத்துக்கு கொடுங்க. ஏன்னா அவங்க வாங்கிட்டு போயிட்டு அதை வந்து கோவிலில் வந்து நூறு பேருக்கு வந்து அன்னதானத்தமாக அதை வந்து செய்கிறாங்க. சாப்பாடை செஞ்சு ஊருக்கு வந்து போடுவாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் பானகம் வந்து கரைச்சி கொடுக்கலாம். ஏன்னா முருகப்பெருமான் வந்து உங்கள் வீடு தேடி வந்த பிறகு உங்கள் வீட்டிலிருந்து அவ்வளோ சந்தோஷமாக அந்த பானகத்தை குடிச்சிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து மன நிறைவு கிடைக்கும். உங்களுக்கு வந்து தீராத கஷ்டங்கள் இருந்தாலும் தீரும். இதுலேருந்து பல நன்மைகள் உங்களுக்கு வந்து உண்டாகும். இது முற்றிலும் உண்மை. இது எல்லா நாளும் அமையாது. வருடத்தில் ஒரு மாதம் மட்டுமே அமையக்கூடியது. கிராமத்திலேயே தான் இருக்கேன், அங்கே தான் இங்கே வருவாங்க, டவுனில் வந்து வருவாங்களா காவடின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே டவுன்லேயும் வராங்க. அந்த மாதிரி வரவங்கக்கிட்ட நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுக்கோங்க. வேண்டுதல் வச்சு அந்த காவடி என்ன ஊர் அப்படின்றது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த ஊருக்கு சென்று அந்த கோவில் எங்கே இருக்குன்னு சென்று அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிட்டு வரலாம். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதல் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து வீட்டை வந்து பந்தல் போட்டு அன்னதானம் போடுறோன்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் முதல்லே நீங்கள் போயிட்டு சொல்லிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வருவாங்க. இந்த மாதிரி வந்து அதே போல் காவடி வந்து ஊர் விளையாடிட்டு முடிந்த பிறகு கோவிலுக்கு செல்பவர்கள் அன்று வந்து குருசாமி வந்து முள் பாவாடை அப்படின்னு சொல்லுவாங்க. முள் பாவாடை மேலே படுத்து மடிப்பிச்சை தருவாங்க குழந்தை இல்லாதவர்களுக்கு. அந்த பழத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் வந்து மடிப்பிச்சை வாங்கி சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு குழந்தை பா குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது முற்றிலும் உண்மை. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து குருசாமியிடம் பெற்றுக்கொண்டால் கண்டிப்பாக இரண்டாவது வருடம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. இது முற்றிலும் உண்மை. நம்பிக்கையோடு நீங்கள் செய்யலாம். இது பற்றிய மேலும் விவரங்கள் ஏதாவது தேவை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் கண்டிப்பாக. ஏன்னா வீடியோ ரொம்ப லாங்காக போயிட்டு இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.